நம்ம Super Singer Junior season 10 பொறுத்த வரைக்கும் இதுல மக்கள் எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டா இருக்க Namma Veetu Kalyanam ரவுண்ட் இப்ப ரொம்பவே பிரம்மாண்டமாகவும் வெற்றிகரமாகவும் முடிவடைஞ்சிருக்கு. இதற்கு 80s மற்றும் 90ஸ்ல கொடி கட்டி பறந்த எவர்கிரீன் பியூட்டிஃபுல் ஆக்ட்ரஸா இருக்க நதியா அவர்கள் சிறப்பு விருந்தினா வந்து கலந்துக்க இதுல இருக்க ஜூனியர் குட்டீஸ் எல்லாமே கல்யாணம் சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து அவங்க அம்மா அப்பா மனக்கோலத்துல இருக்க அவங்க முன்னாடி செம்ம சூப்பரா பாடி அவங்க எல்லாருமே ரொம்பவே அற்புதமா பார்த்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே அதிக ஃபேவரட்டா இருக்க ஏழை திறமையான சிறுமியான Nasreen, gayathri மற்றும் சாராஸ்தி அவங்களுக்குலாம் என்ன ஆச்சு, இந்த ஸ்பெஷலான ரவுண்ட்ல யாரெல்லாம் வெற்றி பெற்று பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க, யாரெல்லாம் தோல்வியுற்று இந்த ஷோ விட்டே எலிமினேட் ஆயிருக்காங்கன்றத பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம Super Singer Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் நதியா அவர்கள் வந்து கலந்துக்கிட்ட Namma Veetu Kalyanam ரவுண்ட்ல எல்லா ஜூனியர் குட்டீஸுமே என்னதான் அற்புதமா பாடி அசத்தியிருந்தாலும் இதுல ரொம்ப ஏழை திறமையான சிறுமியா இருக்க Nasreen, சாரா ஸ்ருதி, ரீதன் மற்றும் ஸ்ரீவர்ஷினி போன்றவருடைய பெர்ஃபார்மன்ஸ்ல ரொம்ப ஃபன் அண்ட் என்டர்டெய்னிங்காகவும் எமோஷனலாகவும் இருந்த காரணத்தினால இந்த பெர்ஃபார்மன்ஸ் பெரிய அளவில் ரசிக்கப்பட்டது. அதை தொடர்ந்து இதுல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்தி இதற்கு முன்னாடி SPB trophy வெற்றி பெற்று நிறைய முறை பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க ஆதியா அவர்கள் இசைஞானி இளையராஜா இசையில கமலஹாசன் மற்றும் ஜானகி அம்மா அவர்கள் பாடிய சுந்தரி நீயும் சுந்தரம் ஞானம்ன்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அது ரொம்ப அற்புதமா பாடி அசத்தி கலர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கி அதற்காக 5000 கிஃப்ட் வச்சர் வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் பிறகு இதுல இருக்க மற்றொரு ஏழை திறமையான போட்டியாளரான நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான சாரா ஸ்ருதி அவர்கள் இசைஞானி இளையராஜாவோட இசையில KJ Yesudas மற்றும் சித்ராமா பாடிய கல்யாண தேனிலான்ற பாடலை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி நடுவர்கள் எல்லாருமே பெரிய அளவில் கவர்ந்து இதுல வெற்றி பெற்று அவங்களும் 5000 கிஃப்ட் வவுச்சர் வாங்கியிருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல இது வரைக்கும் பெரிய அளவில் பேசப்படலனாலும் இந்த வாரம் நடந்த ஸ்பெஷல் ரவுண்ட்ல பூவெல்லாம் முன்வாசம் படத்துல வித்யாசாகரோட இசையில சொர்ணலதா அவர்கள் பாடிய திருமண மலர்கள் என்ற பாடலை எடுத்து அற்புதமா பாடிய தன்னிமிதா அவர்கள் இந்த வாரம் வெற்றி பெற்று 5000 கிஃப்ட் வவுச்சர் வாங்கியிருக்காங்க. இதுல வெற்றி பெற்ற எல்லா குழந்தைகளும் வாழ்க்கையில மேன்மேலும் வெற்றி பெறதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். கடைசியா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நதியா அவர்கள் வந்து கலந்துகிட்ட ஸ்பெஷல் ரவுண்டுன்ற காரணத்தினால இதுல எந்த ஒரு குழந்தையுமே எலிமினேட் பண்ணல. இது ரொம்பவே சந்தோஷமான விஷயமா அமைஞ்சிருந்தது. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல இந்த வாரம் அந்த வெட்டிங் ஸ்பெஷல் ரவுண்ட்ல பாடின குழந்தைகள்ல எந்த குழந்தைகள் பாடின பாடல் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்றதையும் இதுல இருக்க நடுவர்கள் எல்லாம் இந்த வாரம் நடந்த ஸ்பெஷல் ரவுண்ட்ல யார் வெற்றி பெற்றிருக்காங்க, யாருக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்திருக்காங்களோ அதெல்லாம் கரெக்டா கொடுத்திருக்காங்களா இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடிய திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.